தண்டையணி வெண்டயம் என துவங்கும் Thiruchendur Thirupugazh. தண்டையணி வெண்டயம் கிண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே. தண்டை என்கின்ற அணி, வெண்டயம் வீரர் அணிகின்ற காலணி, கிண்கிணி, சதங்கை, அருட்கழல், சிலம்பு இவையெல்லாம் ஒன்றுபட்டு கொஞ்சி ஒலிக்க, நின் தந்தையினை முன்பறிந்து இன் பௌரி கொண்டு நன் சந்தோடமடைந்து நின்று அன்பு போல, உன் தந்தையை சிவபெருமானை முன்னர் அன்புடன் வலம் வந்து நல்ல மகிழ்ச்சியுடன் அணைந்து நின்ற அந்த அன்பு போலவே, கண்டுர கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்து வேலும். இப்பொழுது நான் உன்னை கண்டு மனம் ஒருமைப்பட கடம்பும் அழகிய மணிமுடிகளும் தாமரை மலர் போன்ற செங்கைகளும் கொடியும் வேலும் அல்லது சூராதிகளை அழித்த வேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்றன் முன் சந்தியாவோ. பன்னிரு கண்களும் ஆறு திருமுகங்களும் நிலவொளிகளும் என் கண் குளிரும்படியாக என் முன்பு வந்து தோன்றாவோ. புண்டரிகர் அண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியெழ வெம்களம் கொண்டபோது, தாமரையான் பிரம்மனது உலகு மற்றுள்ள வெளி அண்டங்கள் இவையெல்லாம் மகிழ்ச்சி பொங்கியெழ நீ கொடிய போர்க்களத்திலே எழுந்தருளிய பொழுது பொன்கிரியெனச் சிறந்து எங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற, பொன்மலை என்னும்படி அழகு சிறந்து எங்கும் நிறைந்து நின்று முன்பு பிரம்மனுடைய தந்தையாகிய திருமாலும் அல்லது திருமாலும் உன் தந்தையாம் சிவனும் மனமகிழ்ச்சி மிக கொள்ள கொண்ட நடனம் பதம் செந்திலும் என்றன் முன் கொஞ்சி நடனம் கொளும். நீ கொண்ட நடன பதங்கள் திருச்செந்தூராகிய இத்தலத்திலும் என் முன்பே கொஞ்சி நடனத்தை கொள்ளும் நடனத்தை கொண்டன. கந்தவேளே கொங்கை குரமங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கந்தவேளே குரமங்கை வள்ளி கொங்கையின் அழகிய மனத்தை நுகர்ந்து சுகிக்கும் தம்பிரானே. குடமுனி அகத்தியர் கும்பிடும் தம்பிரானே. பன்னிரு கண்களும் ஆறு திருமுகங்களும் நில ஒளிகளும் என் கண் குளிரும்படியாக என் முன்பு வந்து தோன்றாவோ.
தண்டையணி வெண்டையன் கிண்கிணி சதங்கையும் தண்கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன்பரிந்தின் பவுரி கொண்டு நன் சந்தொடமணைத்து நின்றன்பு போல கண்டுருகடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும் கண்களு முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்றன் முன் சந்தியாவோ. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியழ வெங்களங் கொண்டபோது பொன்கிரியனஞ்சிறந்தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் என்றன் முன் கொஞ்சி நடனங்கொளும் கந்தவேளே. கொங்கை குரமங்கையின் சந்தமணமுண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.